ஹலோ வீவர்ஸ், சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில தற்போது மாற்றப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளால இனி வரப்போகின்ற நாட்கள் உலகத்திற்கு ஆபத்து வரப்போகுதா, இல்லை என்றால் ஏதாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பானது தற்போது அதிகமாகி கொண்டே இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த பெட்டிக்குள்ள வைக்கப்படுகின்ற பொருளானது இந்த சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த பெட்டிக்குள்ள தண்ணீர் வைத்து பூஜிக்கப்பட்ட போது பார்த்தீங்கன்னா சுனாமியானது வந்து பெரும் அழிவை நமக்கு ஏற்படுத்தி இருந்தது. அதே போலதான் தங்கம் வைத்து பூஜிக்கப்பட்ட போது தங்கத்துடைய விலையானது அதிகரித்து கொண்டே இருந்தது. மண் வைத்து பூஜிக்கப்பட்ட போது ரியல் எஸ்டேட் தொழிலானது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை பெற்று இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி இந்த பெட்டிக்குள்ள வைக்கப்படுகின்ற பொருளானது இந்த சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில இது போன்று தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுதாங்க இருக்கிறது. மஞ்சள் வைத்து பூஜிக்கப்பட்ட போது கூட பாத்தீங்கன்னா வைரஸ் தொற்று வருவதை நமக்கு உணர்த்தக்கூடிய வகையிலேயே அமைஞ்சதுங்க. காரணம் என்னன்னா, அப்போது அந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டு இருந்த சமயத்துல பாத்தீங்கன்னா மஞ்சளை வந்து அதிகமாக உணவுல சேர்த்திக்கோங்க, அது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து உணர்த்தக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா அந்த பெட்டிக்குள்ள மஞ்சளானது இடம் பெற்று இருந்தது. அப்போது பலருமே பாத்தீங்கன்னா மஞ்சளுடைய விலையானது அதிகரிக்க போகுது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வைரஸ் தொற்றானது அப்போது ஏற்பட்டு இருந்தது. இப்படி இந்த பெட்டிக்குள்ள வைக்கப்படுகின்ற பொருளானது நிச்சயமாக இந்த சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை கொடுத்து கொண்டு தாங்க இருக்கிறது. எப்படிங்க இது சாத்தியமாகும்? அந்த பெட்டிக்குள்ள வைக்கப்படுகின்ற பொருள் அது தொடர்பாக வருகின்ற நாட்கள்ல ஏதாவது ஒரு தாக்கத்தை எப்படி ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்கள் இருக்குங்க. இந்த உலகமே பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுடைய சக்தியால தான் இயங்குகிறது. அதாவது நம்மளை மிஞ்சி ஏதாவது ஒரு சக்தியானது இந்த உலகத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவே அமைஞ்சிருக்குங்க. அது ஒவ்வொருத்தரை பொறுத்து ஒவ்வொரு விதமான கடவுளாக மாறுபடலாங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம இருக்கக்கூடிய நம்முடைய பக்தர்களுடைய கனவுல வந்து இந்த பொருள் வைக்குமாறு உத்தரவிடுவாராம். அப்படி முருகன் உத்தரவிட்ட அந்த பொருளை அந்த நபர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து சொல்லுவாராம். அப்படி வந்து சொல்லக்கூடிய நபர் உண்மையை தான் சொல்றாரா அப்படின்னு பூ போட்டு பார்ப்பார்களாம். அப்படி பார்த்துட்டு உண்மை அப்படின்னு வந்தா மட்டுமே அந்த பக்தர் சொன்ன பொருளை பார்த்தீங்கன்னா அந்த பெட்டிக்குள்ள வைக்கிறாங்க. அந்த பெட்டிக்குள்ள வச்ச உடனேயே அந்த பொருள் தொடர்பாக ஏதாவது ஒரு தாக்கத்தை இந்த சமுதாயத்துல ஏற்படுத்துதுங்க. அதனால தான் இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியானது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதீதமான எதிர்பார்ப்பை மக்களிடையே ஏற்படுத்தி கொண்டு இருக்குங்க. அந்த வகையில தான் நேற்றைய நாள் ஒரு பொருளானது இந்த பெட்டிக்குள்ள இடம்பெற்று இருக்கு. இந்த பொருளால இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த உலகிற்கு நல்லது நடக்குமா இல்லைன்னா கெட்டது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த பெட்டிக்குள்ள தற்போது என்ன பொருள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும், மேலும் இந்த ஒரு பொருளை யாருடைய, அதாவது எந்த பக்தருடைய கனவுல வந்து சொன்னாரு முருகன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு கோவிலில் தற்போது பார்த்தீங்கன்னா அந்த உத்தரவு பெட்டியில் நெல்லானது வைக்கப்பட்டு இருக்குங்க. இந்த நிலையில தான் இவ்வாண்டு அரிசியுடைய விலையானது மேலும் உயருமா, நெல்லுடைய விளைச்சலானது அதிகரிக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியானது தற்போது பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு இடையே நிலவி வருகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு பக்கம் நெல் வைத்து இருப்பது பார்த்தீங்கன்னா சுபமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. அதாவது விவசாயிகளுக்கு நெல்லுடைய விளைச்சல் வந்து அதிகரிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அரிசி விலையானது இன்னும் கூட அதிகரிக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரிசியுடைய விலை பார்த்தீங்கன்னா தற்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயர்ந்து தான் இருக்கு. இந்த ஒரு நிலையானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல குறைய கூட ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு விதமாக பார்த்தீங்கன்னா இப்படி அரிசி வச்சிருப்பதால பார்த்தீங்கன்னா நெல் வச்சு இருப்பதால பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு அதிகமாக ஏற்பட்டு நெல் கூட பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ஏதாவது சிறிய இழப்புகள் கூட ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் சொல்றாங்க. இப்படி ஒரு பக்கம் நல்லதாகவும் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் கெட்டதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு நெல் வைத்து இருப்பது குறித்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம நல்லதையே நினைப்போம், நமக்கும் நல்லதே நடக்கட்டுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. சிவவாக்கிய சித்தரால பாடல் பெற்ற ஸ்தலமாக இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல ஆண்டவன் உத்தரவு பெட்டியும் இருக்குங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது தொடர்பான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைக்குமாறு கூறுவதாக பக்தர்களுக்கு இடையே நீங்காத நம்பிக்கையானது தற்போது இருக்குங்க. இது வெறும் நம்பிக்கை கிடையாது, இது உண்மையாலுமே இன்றளவுக்குமே நடந்து கொண்டுதாங்க இருக்கிறது. ஆண்டவன் குறிப்பிட்ட பொருளை பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழக்கத்துல இருந்து கொண்டு இருக்கிறது. பக்தர் ஒருவர் கனவுல சிவன்மலை ஆண்டவர் வந்து குறிப்பிட்ட பொருளை கொண்டு வந்து தருமாறு கேட்டுக்கொள்வதின் அடிப்படையில பக்தர் கூறக்கூடிய தகவலை அர்ச்சகர்கள் சுவாமி சன்னிதானத்துல வெள்ளை மற்றும் சிகப்பு பூ வைத்து உத்தரவு கேட்கிறார்கள். வெள்ளை பூ வந்தால் மட்டுமே அந்த பொருளானது கண்ணாடி பெட்டிக்குள்ள வைத்து பூஜை செய்யப்படுங்க. இதுவரைக்கும் மண்ணு, துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை ஆகியவை வைத்து பூஜை செய்யப்பட்டு இருக்குங்க. அந்த வகையில தான் தற்போது இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்படுகின்ற பொருட்களின் காரணமாக நாட்டில் அந்த பொருள் தொடர்பாக பெரும்பாலும் ஆக்கம் இல்லைன்னா அழிவு போன்ற செயல்களானது நடைபெற்று கொண்டு வருவது இன்றளவுக்குமே நம்பிக்கையாகவே அமைஞ்சிருக்குங்க. இது வெறும் நம்பிக்கை கிடையாது, நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தங்கம் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது அதனுடைய விலையானது யாருமே எதிர்பார்க்காத அளவிலான உச்சத்தை தொட்டு இருந்தது. மண் வைத்து பூஜை செய்த போது பார்த்தீங்கன்னா நிலங்களுடைய மதிப்பு அதிகமானது. தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது சுனாமியானது ஏற்பட்டு பெரும் அழிவை நமக்கு ஏற்படுத்தி இருந்தது. கணக்கு நோட்டு வைத்து பூஜை செய்த போது மத்திய அரசு கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருந்தது. இதனால தான் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்படுகின்ற பொருட்கள் குறித்து அவ்வப்போது பொது மக்களிடையே பரபரப்பு நிலவுவது வாடிக்கையாகவே தற்போது வரைக்குமே இருந்து கொண்டு இருக்குங்க. இந்த நிலையில தான் அமாவாசை தினமான நேற்றைய நாள், அதாவது தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப அபூர்வமாக வெள்ளிக்கிழமை அன்றே வந்திருக்கக்கூடிய தை அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரத்தன்று வந்திருக்கக்கூடிய மிக அபூர்வமான அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நேற்றைய தினத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள நிறைப்படி நெல் வைக்கப்பட்டு இருக்குங்க. அதாவது 9/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா இந்த பொருளானது வைக்கப்பட்டு இருக்குங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்யப்பட்டு இருந்தது. இதன் பின்னர் மீண்டும் தற்போதுதான் நெல் வைக்கப்பட்டு இருப்பதால அரிசியுடைய விலை உயருமா இல்லைனா குறையுமா அப்படிங்கிறது பக்தர்களுக்கு இடையே எதிர்பார்ப்பை அதிகரித்து கொண்டு நிலவுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஆல்ரெடி அரிசியோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5 மாத காலமாகவே அதிகரித்து கொண்டு தாங்க இருக்கிறது. மேலும் இந்த நெல் வைத்து இருப்பதால மேலும் மேலும் அதிகரிக்க போகுதா இல்லைனா அதிகரித்தது இனி குறைய போகுதா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பானது எழுந்துள்ளதுங்க. அதே பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதாவது விவசாயிகளுக்கு ஏதாவது அதிகமான மழைப்பொழிவின் மூலமாக நெல் வந்து ஏதாவது சேதாரம் ஆகக்கூடுமா, அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுமா, அதை உணர்த்துவதற்காக தான் முருகன் இந்த பொருளை வைக்க சொல்லியிருக்காரா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது மக்களிடையே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இது குறித்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதே போல உங்களுக்கு முருகன் பிடித்த கடவுளாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு முருகன் பிடித்த கடவுள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த உலகத்திற்கு இந்த நெல் வைத்து இருப்பது ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியான விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த முருகனுடைய ஆசையால நமக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாகவே நடக்க கொடுங்க. மேலும் நீங்க இந்த காங்கேயம் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு கோவிலுக்கு சென்று இருந்தா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இல்லைங்க, நாங்கள் இது போன்ற கோவிலுக்கே போனதே கிடையாதுங்க, இப்போது தாங்க இது போன்ற விஷயத்தையே நான் ஃபர்ஸ்ட் டைமாக கேள்விப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோக்கு கீழே ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இந்த கருத்துக்களை குறித்து அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வரலாற்று கதைகளில் தான் கேள்விப்பட்டு இருப்போம். ஏதாவது ஒரு கோவிலுடைய வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து அந்த வரலாறுல பார்த்திங்கன்னா அந்த கடவுளே வந்திருப்பாரு, அந்த கடவுள் பக்தர்கிட்ட பேசியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். ஆனால் இந்த ஒரு விஷயமானது இன்றளவுக்குமே, அதாவது இந்த கலியுகத்திலேயே உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில் அந்த முருகரே பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில், குறிப்பால் உணர்த்தக்கூடிய வகையில் அந்த முருகப்பெருமானே தன்னுடைய பக்தருடைய கனவுல வந்து இந்த பொருளை வைக்குமாறு உத்தரவிடுகிறார். அப்படி வைக்கக்கூடிய பொருளானது ஓரிரு நாட்களிலேயோ இல்லைனா ஓரிரு மாதங்களிலேயோ அது தொடர்பான தாக்கத்தை இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொண்டு இருக்குங்க. அந்த வகையில தான் தற்போது வைக்கப்பட்டு இருக்கின்ற இந்த நிறைப்படி நெல்லானது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.